ஒவ்வொரு மனிதனுக்கும் இயற்கையானது ஏதாவது ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஆற்றலை நன்கொடையாக அளிக்கிறது. சிலருக்கு அதுவே வரமாகவும் சிலருக்கு சாபமாகவும் ஆகிவிடுகிறது. இப்படிப்பட்ட தனித்தன்மையை பெற்ற 5 பெண்களை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இவர்களில் சிலர் இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட தங்கள் தனித்தன்மையினால் மகிழ்ச்சி அடைந்திருந்தாலும், மேலும் சிலர் தங்களது தினசரி வாழ்வை வாழ்வதற்கே தவித்தனர். அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். மிக்கேல் ரூஃபினெல்லி. 1972ஆம் ஆண்டு பிறந்த மிக்கேல் ரூஃபினெல்லி அமெரிக்காவை சேர்ந்தவர். உலகிலேயே நம்ப முடியாத அளவில் மிகப்பெரிய இடுப்பு அளவை கொண்டவர். இவரது இடுப்பின் சுற்றளவு அசர வைக்கும் வகையில் சுமார் 8 அடி வரை உள்ளது. தற்போது 190 கிலோ எடையுள்ள மிக்கேல் ரூஃபினெல்லி தனது 20வது வயது வரை சராசரி பெண்கள் போலத்தான் இருந்தார். 22வது வயதில் முதல் குழந்தையை பெற்றெடுத்த ரூஃபினெல்லியின் எடையும் இடுப்பளவும் மெல்ல மெல்ல அதிகரிக்க ஆரம்பித்தது. தொடர்ந்து அவர் தனது 2வது, 3வது மற்றும் 4வது குழந்தையை பெற்றெடுக்கும் வரை அதிகரித்து கொண்டே வந்த எடையும் இடுப்பும் தற்போது இந்த நிலையில் உள்ளது. இது பற்றி மிக்கேல் ரூஃபினெல்லி கூறும்போது, தனது இடுப்பை பார்த்து பல பெண்கள் பொறாமை கொள்வதாகவும் எடை குறைப்பு செய்ய விரும்பவில்லை எனவும் பிகினி உடையில் தான் இன்னும் அழகாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். Charity Pierce. அமெரிக்காவின் லோவா மாநிலத்தில் உள்ள செடர் ராபிட்ஸ் நகரை சேர்ந்தவர் சாரிட்டி பியர்ஸ். இவர் உலகிலேயே அதிக எடை கொண்ட பெண்மணி ஆவார். கட்டுப்பாடற்ற உணவு பழக்கத்தால் இவரது எடையானது சுமார் 365 கிலோகிராம்களை எட்டிவிட்டது. இதனால் தனது தினசரி வாழ்க்கையை வாழ்வதற்கே மிகவும் சிரமப்பட்டார். எனினும் தற்போது இவர் எடை குறைப்புக்கான பல்வேறு மருத்துவ நடைமுறைகளை மேற்கொண்டுள்ளார். தினமும் 10,000 கலோரிகள் அளவிலான உணவுகளை உண்டு வந்த சாரிட்டி பியர்ஸ் இப்போது அதனை 1200 கலோரிகளாக குறைத்துள்ளார். மேலும் பல கட்ட கேஸ்ட்ரிக் பைபாஸ் அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியுள்ள 38 வயதான சாரிட்டி பியர்ஸ் உடல் இளைத்தவுடன் தனது நீண்ட நாள் காதலரான 24 வயது டோனி சாரை திருமணம் செய்ய காத்திருக்கிறார். அபிகைல் மற்றும் பிரிட்டானி ஹென்செல். அமெரிக்காவின் மின்னசோட்டா மாநிலத்தில் உள்ள நியூ ஜெர்மனி நகரை சேர்ந்தவர்கள் ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் அபிகைல் லொரைன் ஹென்செல் மற்றும் பிரிட்டனி லீ ஹென்செல் ஆகியோருக்கு 27 வயதாகிறது. இவர்களது உடலானது குறிப்பிடத்தக்க மாறுபாடுகளின்றி ஒரே உடல் தோற்றத்தை கொண்டிருக்கிறது. எனினும் தலை மற்றும் முக்கிய உறுப்புகளான இதயம், வயிறு, முதுகெலும்பு, நுரையீரல்கள், தண்டுவடம் உள்ளிட்டவைகள் தனித்தனியே அமைந்துள்ளன. இருவரும் தங்களது உடலின் ஒரு பகுதியை மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். அதாவது இருவரும் தங்களது ஒரு கை மற்றும் ஒரு காலை மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். சாப்பிடுவது, எழுதுவது, படிப்பது போன்றவைகளை தனித்தனியாக செய்து கொள்ள முடியும் என்றாலும் கை தட்டுவது, நடப்பது, ஓடுவது, நீந்துவது உள்ளிட்ட செயல்பாடுகளை இணைந்துதான் செய்ய முடியும்.
கிரேஸ் மேக்டேனியல்ஸ். அமெரிக்காவின் லோவா மாநிலத்தில் உள்ள நியூமா நகரில் 1888ஆம் ஆண்டு பிறந்தவர் கிரேஸ் மேக்டேனியல்ஸ். இவரது முகத்தில் ஏற்பட்ட விசித்திர குறைபாடு காரணமாக கழுதை முக பெண்மணி என்றும் அழைக்கப்பட்டார். இவரது பெற்றோர் குறைபாடுகளின்றி ஆரோக்கியமானவர்களாக இருந்த போதிலும் கிரேஸ் மெக்டானியலுக்கு சிறு வயதிலிருந்தே முகத்தில் குறைபாடுகள் தோன்ற ஆரம்பித்தன. நாளடைவில் முகத்தின் வாய்ப்பகுதி அசாதாரணமான வளர்ச்சியை எட்டியது. 1935ஆம் ஆண்டு உலகின் விகாரமான பெண் என்ற விருதை பெற்ற கிரேஸ் மெக்டேனியலுக்கு திருமணமாகி ஒரு மகனும் மகளும் உள்ளனர். இவர் 1958ஆம் ஆண்டு மரணமடைந்தார். மிசாவோ ஒகேவா. ஜப்பானை சேர்ந்த மிசாவோ ஒகேவா எனும் பாட்டி உலகின் மிக நீண்ட வாழ்நாளை கொண்டவர் என்ற பெருமையை பெற்றார். 1898ஆம் ஆண்டு மார்ச் 5ஆம் தேதி பிறந்த மிசாவோ கடந்த 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி தான் மரணமடைந்தார். அப்போது அவருக்கு 117 வயது மற்றும் 27 நாட்கள் ஆகும். இவரது கணவர் 1931ஆம் ஆண்டே இறந்துவிட்டார். 3 குழந்தைகளின் தாயான மிசாவோவுக்கு 4 பேர குழந்தைகளும் 6 கொள்ளு பேர குழந்தைகளும் உள்ளனர். தன்னை போல நீண்ட ஆயுளுடன் வாழ ஒவ்வொருவரும் தரமான உணவுகளை உண்ணவும் குறைந்தது 8 மணி நேரம் தூங்கவும் வேண்டும் என அறிவுரைத்துள்ள மிசாவோ ஒகேவா ஜப்பான் மட்டுமல்லாமல் ஆசியாவிலேயே 1800களில் பிறந்தவர் என்று அதிகாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட நபராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த காணொளி பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்ய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SSTV தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.